Hi viewers, welcome to kaithozhil pootruvom. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூசணி விதை வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிஷ். பாருங்கள், பூசணியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. பூசணி வந்து விதையை சாப்பிட்றதுனால அதில் வந்து நமக்கு நிறைய நார் சத்து இருக்குது. அதனால் வந்து அது கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். மேலும் பூசணிக்காயில் வந்து மெக்னீஷியம் அதிகமாக இருக்குது. அதனால் அது வந்து பிபியை வந்து குறைக்க உதவுது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பூசணி வச்சு பூசணி விதை கோலா எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயை காய வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை அதை வந்து தாளிச்சுக்கோங்க. அது கூட ஒரு கப்பு பூசணி விதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பூசணி விதை வந்து நல்லா வெடிக்கும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அதே கப்பில் ஒரு கப்பு தேங்காய் போட்டு அதையும் வறுத்து மிக்சி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் ரெண்டு வெங்காயம் நல்ல பொன்னிறமாக ஆகிற மாதிரி அதை வறுத்து எடுத்துக்கோங்க. பூசணி விதையில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் அது வந்து இதய பிரச்சனைக்கு வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வறுத்தெடுத்தாச்சு. அது கூட வந்து ஒரு ஸ்பூன் சின்ன ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணி அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் போட்டு அதையும் வறுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி வந்து பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை வந்து நம்ம எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா நம்ம உருண்டை வந்து உடையாமல் வரும். அதுக்காக வந்து அந்த பாண்டிங்காக நம்ம பொட்டுக்கடலை யூஸ் பண்ணுறோம். ஸோ எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கிட்டு கடைசியாக இஞ்சி பூண்டு விழுது இது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். எல்லாமே பொன்னிறமாக வறுத்து மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் இதை வந்து ஆட் பண்ணி அதை வந்து நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம உருண்டைக்கு தேவையான பொருள் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு இதை வந்து நம்ம உருண்டை பிடிக்கலாம். பாருங்கள், உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ இதை எண்ணெய் எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்க வேண்டியதுதான். பரங்கி விதை வந்து டெய்லி சாப்பிட்டா அது வந்து ஒரு நல்ல தூக்கம் வந்து கொடுக்கும். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு நல்ல தூக்கத்தை வந்து கொடுக்கும். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். பாருங்கள், கோலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மட்டன் கோலா மாதிரியே அதே டேஸ்ட் வந்து கொடுக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அதே உருண்டையை வந்து குழம்புல வந்து நல்லா குழம்பு கொதிக்கும் போது போட்டு எடுத்தோன்னா கோலா உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு.
சைவ கோலா உருண்டை குழம்பு பரங்கி விதை வச்சு யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.